ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Suriyacreation. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, ஆமாங்க, ஆஃப்டர் லாங் டேஸ்க்கு அப்புறம் ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடி ஒரு யானை வந்துருக்கு. நான் அதை உங்களுக்கு லைவாக காட்டுறேன் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டம் sathiyamangalamத்தில் தாங்க இருக்கோம். நம்மளோட நம்மளோட குலதெய்வம் இங்கே தான் இருக்குது. இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடியே ஒரு யானை வந்து அப்படியே அப்படியே திரிஞ்சிட்டு இருக்குங்க. சரி என்னடா பயந்துட்டு ஓடுதுன்னு பார்த்தா இங்கே Suriyacreation வந்திருக்காரு. சரி ஒன்றும் இல்லைங்க, இங்கே பாருங்கள் யானையை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி ஃபாரஸ்ட் பிளேஸில் வந்து நீங்கள் யானைக்கிட்ட மாட்டி ஓடுற மொமெண்டம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஐயோ ரொம்ப கஷ்டப்பட்டு யானை இருக்க இடத்துல வந்து ஓடி வந்தாச்சுங்க. நம்மளை நோக்கி தான் யானை வந்துகிட்டே இருக்குது. இங்கே பாருங்களேன், என் பின்னாடி எத்தனை பேர் நின்றுருக்காங்கன்னு. ஐயோ சரி, நான் அது பக்கத்தில் போயிட்டேங்க வீடியோ எடுக்கலான்னு. ஸோ வீடியோ எடுக்க போகலான்னு பார்த்தா நம்ம பக்கத்துலேயே வந்துச்சு. ஆனால் இப்போ யானை வந்து நம்மளை பார்த்து தாங்க போயிட்டுருக்கு. ஆனால் லைட் அடிச்சிட்டு இருந்த ப்ரோவும் போயிட்டாரு. நம்ம இதோட இந்த விலாக் வந்து நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். யானை நம்மளை நோக்கி தான் வருது.